இப்படி வாளி வாளியாக பாயாசம் கொடுத்தாலும் பத்தாதுங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இது பாயாசமாக இல்லை சாக்லேட் மில்க் ஷேக்கான்னு கூட நீங்கள் கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு அவ்வளோ ருசியோ ருசி. ஸோ வாங்க இந்த டேஸ்டான பாயாசம் ரெசிபியை எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம். ஸோ இந்த டேஸ்டியான பாயாசம் வந்து நம்ம வெறும் ஜவ்வரிசி மட்டும் வச்சு தாங்க செய்ய போகிறோம். ஜவ்வரிசியும் பாலும் வைக்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த பாயாசம் டேஸ்ட்டாக இருக்கிறதுக்கு ஃபைனலாக ஒரு பொருள் சேர்ப்போம். அதுதான் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து ஒரு அரை லிட்டர் பால் வந்து நான் வந்து காய்ச்சிக்கிறேன். அரை லிட்டர் பால் நமக்கு தேவை கிடையாது. இதில் பாதி இருந்தாவே போதுங்க. இப்போ பொடி ஜவ்வரிசி ஒரு அரை கப்பு எடுத்துக்கிறோம். அதாவது 100 கிராம் ஜவ்வரிசி பொடி ஜவ்வரிசியை எடுத்து ஒரு ஸ்பூன் சுத்தமான நெய் வச்சு நல்லா வந்து வறுத்துடுங்க. இந்த மாதிரி வறுக்கும் போது ஜவ்வரிசி வந்து ஃபுல்லாக நெய்யில் வந்து நல்லா வறுத்துட்டு நம்ம செய்கிறது மூலியமாக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிடும் போது அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும். இப்போ கரெக்டாக இதில் வந்து ஒரு செம்பு, அதாவது 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். 3 டம்ளர் தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். கொதித்து வந்து நல்லா ஜவ்வரிசி கூழ் மாதிரி அப்படி குழைய வேகணும். கொஞ்சம் கூட நொறு நொறுன்னு இருக்கக்கூடாது. இப்போ நம்ம சேர்க்கக்கூடிய அந்த கடைசியான சொன்னேன் பார்த்தீங்களா பொருள், அதுதாங்க தேங்காய். இதில் அரை மூடி தேங்காயை நல்லா கெட்டியான பால் எடுத்து ஃபில்டர் பண்ணி வச்சுக்கலாம். நிறைய பேர் வந்து பாயாசத்துக்கு தேங்காயை அப்படியே போடுவோம். ஸோ அப்படியே போடுறதோட பாலாக மிக்ஸ் பண்ணி போடும் போது அந்த தேங்காய் பாலோட ருசி அப்பப்பா அவ்வளோ ஒரு ருசியாக இருக்குங்க அந்த பாயாசத்துக்கு. ஸோ இப்போ வந்து நமக்கு தேங்காய் பால் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இது பார்த்திங்கன்னா ஒரு பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் இருக்கும். ஸோ இப்போ நமக்கு ஜவ்வரிசி பாருங்கள், நல்லா வந்து கொழைய அந்த மாதிரி அவ்வளோ சூப்பராக வந்து குக் ஆயிருக்கு. இதில் வந்து சுத்தமான நாட்டு சர்க்கரை எடுத்துக்கலாம். நாட்டு சர்க்கரை வந்து 3/4 கப்பு சேர்த்தாவே போதுமானதாக இருக்கும். சுகர் அதிகமாக வேணும்னு நினைக்கிறவங்க ஒரு கப் வேணால் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. பாருங்கள், அப்படி குருணை குருணையாக அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதில் வந்து நம்ம வந்து தேங்காய் பாலை ஃபைனலாக நம்ம இதில் ஆட் பண்ணிட்டோம். இப்போ வந்து அரை கப்பு தேங்காய் பாலும் அரை கப்பு வந்து சாதாரண காய்ச்சின பாலும் இதில் நம்ம சேர்த்துருக்கோம். அதாவது 1/4 லிட்டர் பால் வந்து திக்காக காய்ச்சிட்டிங்கன்னா கூட போதுங்க. இப்போ சேர்த்ததுக்கப்புறம் வந்து நம்ம நெய் இதில் ஒரு பேனில் வச்சுட்டு முந்திரி பருப்பை பொரித்து இதில் சேர்க்க போகிறோம். இதோட வந்து நீங்கள் திராட்சை இருந்தாலும் தாராளமாக சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இதில் ஏலக்காய் பொடியை போட்டு இறக்குனீங்கன்னா அப்பப்பா இது பாயாசமாக இல்லை மில்க் ஷேக்கான்னு கூட கண்டே பிடிக்க முடியாது. உங்கள் பசங்க அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். செம்ம செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா அந்த பாலும் தேங்காய் பாலும் அப்படி ஒரு அல்டிமேட்டான டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நான் இதை குட்டி வாளியில் சர்வ் பண்ண போகிறேன். பாருங்கள், பார்க்கும் போதே அவ்வளோ சூப்பராக இருக்கும். முந்திரி பருப்போட அந்த பால், தேங்காய் பால் எல்லாமே சேர்ந்து நாட்டு சர்க்கரையோட அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ நீங்களும் வந்து பாயாசம் எப்பவும் ஒரே மாதிரி சேமியாவில் வைக்காமல் இந்த மாதிரி ஒரு டேஸ்டான ஹெல்த்தியான பாயாசம் செஞ்சு உங்கள் வீட்டில் ஃபேமிலியில் உள்ளவங்கள அசத்துங்க. ஸோ இப்போ பாயாசம் வந்து நம்ம கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வச்சுருக்கோம். கரெக்டாக இந்த சூடோடு சாப்பிட்லாங்க. இதுக்கு எதுவுமே வேண்டாங்க, அப்பளம் எதுவுமே வேண்டாங்க. அப்படியே நீங்கள் கப்பில் கொடுத்தீங்கன்னாவே வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ பாயாசம் பாருங்கள், அவ்வளோ ஒரு சூப்பராக வந்து ஜவ்வரிசிலாம், அதுவும் பொடி ஜவ்வரிசி நல்லா வந்து வெந்திருக்குது. நீங்கள் வந்து பெரிய ஜவ்வரிசி போட்டு இந்த பாயாசம் செய்யக்கூடாது. குட்டி பொடி ஜவ்வரிசின்னு சொல்லி கேட்டே வாங்க கடையில்.
அது வந்து குக் ஆகிறதும் ஈஸியாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ நான் இன்றைக்கி செஞ்சு காமிச்சிருக்கேன் இந்த வித்தியாசமான டேஸ்டியான ஹெல்த்தியான பாயாசம் ரெசிபி வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போட்டுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி வித்தியாசமான வீடியோக்கள் வேணும்னா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறம் என்னங்க, பாயாசம்னாவே சேமியா தான் வாங்கி செய்யணும்னு சேமியாவை அடிக்கடிக்கு வாங்கி வச்சிருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த பாயாசம் ரெசிபி வீடியோவை நீங்கள் சேவ் பண்ணிட்டு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.